என்னுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேல வாப்பா இருக்காரா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக ஊதம் போயிட்டாங்க அதனால் ரெண்டுகளில் வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பையேற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்க ஆமாக்கலாம் நாலு மாசம் வந்தா கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் பண்ணு சரியா நான் கேட்கணும் கேட்கணும்னா யாரை இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குன கட்சி நான் சொல்றத கேட்கல நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி சரி போ முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நீக்கப்படுகிறார் கை தட்டங்கப்ப குடும்பத்துல என்ன ஒண்ணு போற குடும்பத்துல நன்றி யார் சொல்றாங்க நிறையூர்ல ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனியூர் அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்கு மூணாவது பேர் உருவாக்கிருக்கு போன் நம்பர் மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் முகன் உதவியா இருக்க போறாரு முகந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் முகண்டன் தலைவர் நான் சொல்லதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளணும் யாராயம் இருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளணும் நன்றி யாரோ சொல்றது விரைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த